அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி கொல்லான் உலை போல் பொதிக்குதடி என்பயிறு நில் என்று சொன்னால் நிலைநிறுத்தக்கூடும் நில் என்று சொன்னால் நிலைநிறுத்தக்கூடினால் கொள்ளென்று வந்தையவன் பொதிப்போம் இது என்ன அர்த்தம் அப்படின்னா அம்பாவில் வழிபடுறாரு ஆனால் இந்த உடல் உதவாத உடல் மண் துண்ண போகிற உடலாக ஆனால் இந்த மண் துண்ணாத உடலாக என் மாற்றிக்கலான்னு பார்த்தா மாற்றிக்க முடியும் மாற மாட்டேங்க அப்புறம் நான் என்ன கடவுள் வழிபாட்டு பண்ணி இதை மாற்ற முடியாது தவிக்கிறன அதை என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா ஒன்றும் ரெண்டு இல்லை நாற்பது பாடல்கள் சொல்லுவேன் வெண்காயம் நாற்று விட்டு வெகுநாளாய் காத்துது வெண்காயம் தின்னாமல் மேல் தோலை தின்ற அளவோ வந்துது எனக்கு வந்தது இருக்கிற உயிரை பிடிக்கணும் உயிரை பிடிக்காமல் இவன் ரொம்ப நாளாக இருக்குது அது பிறந்ததுலேருந்து இருக்குது ஆனால் அது தெரியல இவனுக்கு அது வெண்காயம் வெண்காயம் இவன் உடலுக்கு மேலே மேல் தோலை தூண் சுற்றின்னுக்கிறான் அதனால் சாவு சாய் ஒன்று அதனால் மேல் தொலை விட்டுட்டு வெங்காயம் துண்ணாமல் துண் தின்று வாழ்ந்திருப்பேன் என்று ஒவ்வொரு பாடலும் ரொம்ப எளிமையாக இருக்கும் ஜென்துறவியினுடைய கதை ஒன்று இருக்குது அந்த ஜென்துறவி ஒரு மகன் அவர் மகான்னு ஒரு நாள் தூங்கிக்கினே இருக்கிறார் தூங்கிக்கினே இருக்கும்போது அவருடைய மறுபிறவி எப்படி நடக்கும் அப்படின்றத அவருக்கு படம் போட்டு காட்டுது மறுபிறவியில் நீ ஒரு பன்னியாக பிறக்க போகிற அந்த பன்னி சேத்துலேயும் பீயிலையும் பரலை போகுது அப்படின்னு அவருக்கு காட்டுது மகானுக்கு மொழிப்பு வந்துடுச்சு ஐயோயோ இவ்வளோ நாள் நான் பாடுபட்டு மகானாகவே போய் சேரணும்னு நினச்சா நான் பன்னியாக பிறக்கணும்னு இந்த மாதிரி கட்டளை வார்த்தை அப்படின்ட்டு சீடர்களை கூப்பிட்றாரு அதில் ஒரு சீடரங்கிட்ட சொல்கிறார் நான் அடுத்த பிறவியில் பன்னியா போறக்கு போகிறேன் பிறந்து இந்த இடத்துல இந்த சேத்துல ஒழுங்குடப்பேன் நான் நீ என்ன பண்ணுற ஒரு கத்தியத்து வந்து என்னை வெட்டிடு அப்போ எனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சீடங்கிட்ட சொல்லிவிட்டு அவர் இறந்துட்டார் இவர் இறந்துட்டு போய் பன்னியாக பிறந்துட்டார் பன்னியோட பன்னியாக பிறந்து விடாரு என்ன பண்ணுறான் குரு பன்னியை தேடிக்கின்னு போகிறான் தேடிக்கின்னு போனால் அவர் சொன்ன அடையாளத்தை பார்த்தா அந்த பண்ணி அங்க இருக்குது ஆ குரு மாட்டிக்கிச்சு காலி பண்ணிடணும் அப்படின்ட்டு சீடம் கத்தியா தண்ணி போறான் குரு பண்ணி டே என்ன கொள்ளாதடா எனக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது முன்னேற விட நான் இதிலே பர்ண கிடக்கிறேன் அப்படின்னு என்ன குரு அன்னைக்கு அவ்வளோ இதுவாக சொல்லிப்பான் அந்த வாழ்க்கை அன்னைக்கு அப்படி இருந்தது இது அடவுல பரல்றது சேத்துல பரல்றது பீல பரவாயில்ல எனக்கு ரொம்ப சௌகரியமாகுது நான் இதுவே வாழணும் இந்த மனிதனுடைய வாழ்வு அப்படிதான் பரண்டு கடவுள் உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நீ கற்பனை பண்ணிக்கிற பொருள் இல்லை அது இந்த உலகத்தையும் வெட்ட வெளியே கடந்து அது கடந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமும் இருளும் இல்லாத மிதமான இடம் அந்த மிதமான இடத்துல கடவுள் எப்படிங்கிறன்னா அப்படி தங்க மாதிரி மின்னிக்கி நிற்கிறான் அதை போய் நீ அடையணும் பிறப்பு தவிர்க்கணும்னா அதை அடையணும்னா இங்கே மனசை சாகடிக்கணும் ஆனால் மனசை சாக இவனுக்கு பயம் வருது மனசை கொஞ்சம் மாறும்போதே ஐயோயோ நம்ம குடும்பத்தை விட்டுருமா குழந்தைய விட்டுருமா சொத்தை விட்டுடுமான்ற எண்ணம் இவனுக்கு வந்துடுச்சு அப்படி இவன் எங்க வெட்ட வேண்டிய அப்போது கருமை வெண்மை செம்மை இருள் சந்திரன் சூரியன் இது மூன்றும் இந்த உலகத்தை சம்மந்தப்பட்டது இதை கடந்து நின்றான் இதையெல்லாம் இந்த கிரகங்களை கோள்களை கடந்து நின்றான் கடவுள் அப்படிப்பட்ட கடவுளை நீ அடையினா நீ முதல்ல உன் மனத்தாய்க்கணும் இந்த கருமை செம்மை வெ வெண்மை இது உனக்குள்ள இருக்கக்கூடாது இது மூணும் இருந்தாலே வேற்றும் அதனால் அவங்க சொல்கிறேன் சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு ஏன்னு சொல்றாங்கன்னா சித்தர்களை பத்தி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க மத்தவங்களா சித்தர்களுக்கு என்னப்பா வித்தியாசம் அப்படின்னா சித்தம் தெளிந்த தெரிந்தவன் சித்தன் மத்தவங்களா சித்தர்கள் ஆக முடியாது அப்ப அந்த சித்தம் தெளிந்த நிலை என்ன என்ன ஆகும்னா சித்தம் எப்போ தெரியும் அப்படின்னா ஒரு மனசுல சித்தம் புத்தி ஆகாரன்ற மூணு பொருள் இருக்குது அப்ப நமக்கே தெரியல தெரியுமா சித்தன் ஆயிருக்கும் தான் அப்ப சித்தம் எப்பமோ குறைஞ்சிருக்குது அப்போ எது வேலை செய்யுறது அப்படின்னா சித்தத்தை தவிர்த்து என்ன வருது புத்தியம் அகங்காரமா வேலை செய்யறதுனால சித்தம் ஒரு நாளும் தெளிவா இருக்கிறதே கிடையாது அப்படியே தெளிவா இல்லையா யாரும் சுயனா மாற முடியாது அப்போ சித்தம் யாரும் தெளிவா இருக்கா தெரிஞ்சுதுன்னா என்ன ஆகுதுன்னா அவன் கிட்ட அங்காரம் இருக்காது புத்தியும் இருக்காது குத்தின்னா என்ன சொல்ல வரேன்னா

அப்படின்னு தான் அது ஆனா அந்த காலத்துக்கு யாரை கூட இல்லையா சரி போனோம்னா அது பிரச்சனை ஆகும் அதேமா அது காணலாம் குறை வாழ்க்கையில என்னன்னா கழனி நீ எல்லையாள காலத்துக்கு போன வெறுத்தாட மட்டும் தான் போனோன்ட்டு அந்த காலத்துல ஒரு நிமிஷம் வருது ஏன்னா நீ எதுவும் இருக்கேன்னா எல்லாருமே ஆழை அனுமதி குடிஞ்சிட்டு உன் பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைங்க எல்லாம் செஞ்சுட்டு நீ காசு போய் உன் அந்த குடும்பம் ஊருக்கு உதாரண ஊருக்கு பயிற்சி சொல்ல வேண்டிய சூழ்நிலை நமக்கு வந்துருச்சு அப்ப நாம எதை பண்ணாலும்

பெ <laughs> <laughs> అన్న వెన్న దా రొమ్ము దా కాపాడ ఆ ర కాపాడతదే కదా ఆ రూమ్ ఉన్న చెంత ఆగ్లే వానా యాద రూమ్నే చెబొత్తి గారు బాత్రూమ్ రూమ్ దాం చెల్లువాంగ సార్ ఇటు కూడా ఉంటానన్న కపా ఆ మారు వెళ్ళి గాని అదుపుకోవొచ్చున అనిగనరు తుర్మమ ఆగా ఇల్లారు కొన్నది మున్నోడే ఆ మున్నోడే కారేల్లతే ఏం పనంగ కుండితే ఒపొడిచారు అవర్ కారణం ఎందు అవసరం కడేసారై అవర్ సంపాదకు ఇరు